காலை வணக்கம்டா. இன்றைக்கி Ramzan வேறு. இன்றைக்கி பொழுது எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாமல், எந்த ஒரு தீங்கையும் நினைக்காம சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நீ லைஃப்பில் நல்ல நாள் இன்றைக்கி, புரியுதா? ஆனால் மச்சான், இத்தனை வருஷம் பழக்கத்தில் உன் பண்டிகை என் பண்டிகைன்னு பிரித்ததில்லை, உன் சாமி என் சாமின்னு பிரித்ததில்லை. தீபாவளி வந்தால் அது ஒன்று உன் பண்டிகை, Ramzan வந்தால் அது என் பண்டிகை. நம்ம ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகள், இப்படி தானே வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படியோ மச்சான், ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம எப்போவும் ஒன்றாவே இருக்கணும், ஒன்றாவே இருப்போம். ஆ இன்னைக்கு Ramzan வேறு, எப்படியும் பிரியாணி செய்வீங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு மட்டும் என்னை கூப்பிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி பள்ளிக்கு போவேன், சிறப்பு தொழுகெல்லாம் இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே சாப்பிட்றலாம். வீட்டுக்கு
யார் சாமி இவன்?
வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்லாம், புரியுதா? அப்புறம் மச்சான், யா சார், ஹாப்பி ரம்ஜான்ரா.
ஹலோ, ஏய் யாசர் ஃபோனை கொடுத்துட்டு போயிருக்கான்டா.
அப்போ நீ யாரு?
நான் பாலாஜி பேசுகிறேன்டா.
பாலாஜா? யாசர் எப்போ வருவான்?
வந்தால் சொல்கிறேன். ஏய் என்ன மச்சான் இப்படி பேசுகிற? பரவாயில்ல மச்சான். மச்சி எல்லாம் இந்த பிரியாணிக்காக தானே பேசுகிற? ஆ டேய் டேய் டேய், உன்னை பற்றி தெரியாதாடா.
போறதுக்கு எனக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.